JPJePlate சிறப்பு வாகன பதிவு எண் பட்டைகள் அறிமுகம். இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். இந்தியாவிலும் குரங்கம்மையா அறிகுறிகள் காணப்பட்ட நபர் மருத்துவமனையில் தனிமைப்படுத்தப்பட்டார். மஇகாவின் 78வது பேராளர் மாநாடு செப்டம்பர் 15ஆம் தேதி நடைபெறும். டத்தோஸ்ரீ எம் சரவணன் தகவல். ஈப்போவில் சிமெண்ட் தரையில் புதைக்கப்பட்ட குழந்தையின் சடலம். இந்தோனேசிய பெண்ணை பிடிக்க இன்டர்போலின் உதவி நாடப்படலாம்.
எதிர்வரும் செப்டம்பர் 15ஆம் திகதி மலேசிய இந்தியர் காங்கிரஸ் என்னும் மஇகா கட்சியின் 78வது பேராளர் மாநாடு நடைபெறும் என அக்கட்சியின் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் இன்று அறிவித்தார். மஇகாவின் அக்கட்சியின் 78வது பேராளர் மாநாடு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி தொடங்கி மதியம் 6:30 மணி வரை ஷா ஆலாம் IDCC அரங்கில் நடைபெறவுள்ளது. இம்மாநாட்டை அதிகாரப்பூர்வமாக தேசிய முன்னணியின் தலைவர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜைட் அமிடி துவக்கி வைப்பார் என டத்தோஸ்ரீ எம் சரவணன் கூறினார்.
எனக்கு 9 மணியிலிருந்து 2 மணி வரை தேசிய தலைவர் உரை மீதிலான கொள்கை உரை மீதிலான விவாதம் நடைபெறும். அதற்கு அடுத்து அதிகாரப்பூர்வ திறப்பு விழா நடைபெறும். இந்த ஆண்டு மாநாட்டில் நாடு முழுவதும் இருந்து 1480 பேராளர்கள் கலந்து கொள்வார்கள். அதாவது 177 பார்வையாளர்கள் விண்ணப்பித்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய 1700 பேர் இந்த மாநாட்டில் பங்கு கொள்ளவிருக்கின்றார்கள். கடந்த காலங்களைப் போல இல்லாமல் இந்த ஆண்டு மாநாடு ஒரு நாள் மாநாடு காலை தொடங்கி மாலை 6:30 மணி வரை நடைபெறுகின்ற ஒரு நாள் மாநாடாக இந்த மாநாடு நடைபெறும்.
ஒரே நாளில் நடைபெற உள்ள இந்த மாநாட்டில் முக்கியமாக 2 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளதாக அவர் கூறினார். மாநில பேரவைகள் போன்று கட்சியின் தலைமைத்துவத்திற்கு பிளவுபடாத ஆதரவு வழங்குதல் மற்றும் 3R தொடர்பிலான விவகாரங்களில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் குறித்தும் விவாதிக்கப்படும் என மஇகாவின் தலைமையகத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பு கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார்.
கடந்த மாதங்கள் நடந்த மாநில பேரவையில் எழுப்பப்பட்டிருக்கின்ற தீர்மானம் ஒன்று கட்சியுடைய தலைமைத்துவத்திற்கு பிளவுபடாத ஆதரவு வழங்குவது. இரண்டாவது தீர்மானம் 3R, அதாவது மதம், அரசியல் மற்றும் நம்முடைய அரண்மனை சார்ந்த விஷயங்களை பற்றி பேசக்கூடாது என்கின்ற அரசாங்கத்துடைய உத்தரவை மீறி அரசாங்கம் இது போன்ற உத்தரவுகளை வழங்கியிருந்தாலும் இந்து மதம் சார்பாக பேசப்படுகின்ற சில விடயங்களுக்கு எடுக்கின்ற நடவடிக்கை திருப்திகரமாக இல்லை. ஆகவே அரசாங்கம் அனைத்து மதங்களையும் சமமான நோக்கோடு பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் அனைத்து மதங்களுக்கும் சமமான அந்த எதிர்ப்பாளர்களுக்கு சமமான தண்டனை வழங்குவதற்கு அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்ற தீர்மானம் விவாதிக்கப்படும்.
கட்சியின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ்.ஏ. விக்னேஸ்வரன் இம்மாநாட்டில் கொள்கை உரையாற்றவுள்ளார். இந்த கொள்கை உரை மீதான விவாதமாக நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் 1480 பேராளர்களுடன் ஏறக்குறைய 170க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் பங்கெடுக்க உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
மின்சார வாகனங்கள் உள்ளிட்ட ஜெஃப் எனப்படும் பூஜ்ய உமிழ்வு வாகனங்களுக்கான சிறப்பு வாகன பதிவு எண் பட்டைகளை அரசாங்கம் இன்று அறிமுகப்படுத்தியது. அந்த JPJ இ பேலட் எண் பட்டைகள் சில புதிய அம்சங்களுடன் வருகின்றன. டோல் மற்றும் கார் நிறுத்துமிட கட்டணங்களுக்கு நடப்பில் உள்ள RFID sticker முறைக்கு பதிலாக உள்ளமைக்கப்பட்ட RFID சில்லும் அதில் அடங்கும். வாகனங்களின் முன்பக்க மற்றும் பின்பக்க பட்டை உள்ளிட்டவற்றை அடங்கியுள்ள ஒரு செட் எண் பட்டை 98 ரிங்கேட்டுக்கு விற்கப்படுவதாக போக்குவரத்து அமைச்சர் அந்தனி லோக் தெரிவித்தார். இந்த JPJ இ பேலட் எண் பட்டைகள் புதிய ஜெஃப் வாகனங்களுக்கு மட்டுமே கட்டாயமாகும். நடப்பு ஜெஃப் வாகனங்களுக்கு கட்டாயமில்லை. எனினும் ஆர்வமுள்ள உரிமையாளர்கள் அதற்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம் என அமைச்சர் கூறினார். வாகன உற்பத்தி மற்றும் விநியோக நிறுவனங்கள் ஜெஃப் வாகனங்களை வாங்கும் வாடிக்கையாளர்கள் சார்பில் இன்று முதல் JPJ இணையதளத்தில் JPJ இ பெலட் எண் பட்டைகளுக்கு முன்பதிவு செய்யலாம். நடப்பிலுள்ள மின்சார வாகனங்களின் உரிமையாளர்கள் தற்போதைய எண் பட்டைகளையே தொடர்ந்து பயன்படுத்தவோ அல்லது நவம்பர் தொடங்கி புதிய பட்டைகளுக்கு விண்ணப்பிக்கவோ தேர்வு வழங்கப்படுகிறது.
இந்தியாவில் முதன்முறையாக எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கம்மை தொற்று கண்டிருப்பதற்கான அறிகுறிகளுடன் ஒரு ஆடவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எம்பாக்ஸ் பரவிய நாட்டிலிருந்து வந்த அந்நபர் உடனடியாக தனிமைப்படுத்தி வைக்கப்பட்டதை அந்நாட்டு சுகாதார அமைச்சு உறுதிப்படுத்தியது. அவருக்கு எந்த வகையான எம்பாக்ஸ் கிருமி தொற்றிருக்கலாம் என்பதை கண்டறிய சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர்களை அடையாளம் காணும் பணியும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்தியாவில் எம்பாக்ஸ் நோய் கிருமி பரவலை கட்டுப்படுத்த போதுமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. எனவே யாரும் பீதியடைய வேண்டாம் என சுகாதார அமைச்சர் கேட்டுக்கொண்டது. ஆசியாவில் இதுவரை தாய்லாந்து, பாகிஸ்தான், பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளில் எம்பாக்ஸ் நோய் சம்பவங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஈப்போவில் வீட்டின் சிமெண்ட் தரைக்கு அடியில் பெண் குழந்தையின் சடலம் புதைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் பேராக் போலீஸ் அனைத்துலக போலீசான இன்டர்போலின் உதவியை நாடக்கூடும். சந்தேக நபரான இந்தோனேசிய பிரஜையை தேடி கண்டுபிடிக்கும் கடைசி முயற்சியாக அது அமையும் என மாநில போலீஸ் தலைவர் டத்தோ அசிசி மாட் அரிஸ் தெரிவித்தார்.
சம்பந்தப்பட்ட வீட்டில் கடைசியாக வாடகைக்கு இருந்த இந்தோனேசிய பெண் இன்னமும் மலேசியாவில் தான் இருக்கிறாரா அல்லது தாயகம் திரும்பி விட்டாரா என்பது குறித்து உறுதியாக எதுவும் தெரியவில்லை. ஒருவேளை அவர் இந்தோனேசியா திரும்பியது உறுதியானால் அப்போது இன்டர்போலின் உதவி நாடப்படும் என டத்தோ அசிசி கூறினார். ஆகஸ்ட் 28ஆம் திகதி இப்போ தமான் ஸ்ரீ ரோக்காமில் உள்ள ஒரு வீட்டின் கார் நிறுத்தும் இடத்தில் சிமெண்ட் தரைக்கு அடியில் அந்த குழந்தையின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. புதிதாக வாடகைக்கு வந்த இந்தோனேசிய நபர் வீட்டை புனரமைக்க சிமெண்டை தோண்டிய போது அது அம்பலமானது. அவருக்கு முன்பாக 400 ரிங்கிட் மாத வாடகைக்கு அவ்வீட்டில் கூடியிருந்த இந்தோனேசிய மாது ஒரு மாதத்திற்கு முன்பு தலைமறைவானது குறிப்பிடத்தக்கது. 7 மாத குறை பிரசவத்தில் பிறந்ததாக நம்பப்படும் அந்த குழந்தையின் உடலில் காயங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை.
10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், 200க்கும் அதிகமான பூத்கள், Colours of India, Vijay TV பிரம்மாண்டத்தின் உச்சம், World Class Deepavali Festival and Trade Expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara, PJL, 11இலிருந்து 16 September வரை.